அமெரிக்காவில் இருக்கின்ற கனடிய தூதரகத்தினுடைய ராஜதந்திரி ஒருவர் சமீபத்திலே அவசரமாக கனடாவிற்கு திரும்ப அழைக்கப்பட்டிருக்கின்றார். கனடிய நிதித்துறை கூட்டம் ஒன்றிலே அவர் கலந்து கொண்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஃபென்டனைலை கட்டுப்படுத்துவதற்காக கனடா நியமித்த புதிய ஆணையர் தொடக்கம் integrated money laundering intelligence partnership வரை கனடாவினுடைய அனைத்து போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அந்த குறிப்பிட்ட ராஜதந்திரிக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக கனடிய தொழில்துறை, தொழிலாளர் சங்கங்கள், மாகாண மற்றும் பிரதேச பிரதிநிதிகள் உட்பட பல்வேறு ஸ்டேக் ஹோல்டர்ஸுடன் இணைந்து முக்கிய ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் தான் அமெரிக்காவில் இருக்கின்ற கனடா தூதரகத்திலிருந்து ஒரு முக்கிய ராஜதந்திரியும் அழைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த கலந்துரையாடலிலே அமெரிக்காவின் சமீபத்திய வரி அறிவிப்புகள் குறித்த முக்கிய தகவல்கள் பகிரப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடும் அழுத்தம் செலுத்தப்பட்டிருக்கின்ற எஃகு மற்றும் அலுமினிய வரிகள் தொடர்பாக அமெரிக்காவின் நிர்வாக விவரங்கள் குறித்த விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விளக்கங்களை கொடுப்பதற்காகத்தான் அந்த குறிப்பிட்ட அதிகாரி அழைக்கப்பட்டிருக்கின்றாராம். மேலதிகமாக சமீபத்திய நடவடிக்கைகள் பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய தீவிரமான போதைப்பொருள் எதிர்ப்பு தொடர்பான ஒரு ஆர்வ நிலையை தெளிவாகவே வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. குறிப்பாக இதை சரிவர செய்வதனூடாக அமெரிக்கா விதித்திருக்கின்ற தண்டனை வரி விதிப்புகளை ஓரளவுக்கு தடுப்பதற்கான பேரம் பேசல்களை கனடாவால் செய்ய முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் கனடாவினுடைய தொழில்துறை மற்றும் தொழிலாளர்கள் மீது இந்த வரிகள் நேரடியாக செலுத்த இருக்கின்ற தாக்கங்கள் தொடர்பாக முழுமையாக அவர்கள் புரிந்து கொள்வதற்காக தொடர்ந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸுடன் ஆலோசனைகளை நடத்துவதற்கு கனடிய அரசு உறுதியாக இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.